வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். இட்லி கடை, அதாவது நம்ம ஹீரோ தனுஷ் அவர்கள் எழுதி இயக்கியிருக்கிற படம் தான், ஹீரோவாக நடித்திருக்கிற படம் தான் இட்லி கடை. இந்த படத்தில் நித்யா மேனன் நடிக்கிறாங்க, பார்த்திபன் சார் நடிக்கிறாரு, சத்யராஜ் சார் நடிக்கிறாரு, சமுத்திரகனி நடிக்கிறாங்க, ராஜ்கிரண் சார் நடிக்கிறாங்க, அருண் விஜய் நடிக்கிறாரு. இப்படி ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நடிக்கின்ற ஒரு படம் தான் இட்லி கடை. தனுஷ் தான் அதுக்கு இதோடைய ஹீரோ அண்ட் டைரக்டர். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இட்லி கடை அந்த டைட்டிலே ரொம்ப ஒரு கவித்துவமான ஒரு டைட்டில். ஏன்னா இன்றைக்கி வந்து சினிமாக்களுக்கு பேர் வைக்கிறவங்க இங்கிலீஷில் நிறைய படம் பார்த்துருப்பீங்க, இங்கிலீஷ்லாம் பேர் வைப்பாங்க, ஒரு மாதிரி வந்து அரகண்டாக இருக்கும். ஸ்டைலிஷ்ன்ற பேரில் வந்து ரொம்ப அருவருக்க தத் அருவர் அருவருக்கத்தக்க ஒரு வார்த்தையை வந்து அவங்க டைட்டில் வைப்பாங்க. இப்படி ஒரு சூழலில் ஒரு ஹீரோ, அதுவும் பெரிய ஹீரோ, அவர் எப்படி வேணாலும் கமர்ஷியல் படங்கள் நடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ வந்து ஒரு ஒரு கிராமத்து கதை, ஒரு கிராம பின்னணியில் நடக்கிற ஒரு கதையை எழுதி இட்லி கடை அப்படின்னு அந்த க அந்த படத்துக்கு ஒரு பேர் வச்சுருக்காரு. அதுக்காகவே நடிகர் தனுஷ் அவர்களை நம்ம வந்து பாராட்டியே தீரணும். ஏன்னா கிராமம் சார்ந்த ஒரு எளிய மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றான் அப்படிங்கிற மாதிரியான சாராம்சம் கொண்ட கதைகள் இப்போல்லாம் வர்றதில்லை. இப்போல்லாம் எப்படின்னா, வில்லன் வந்து குடோன் வச்சு கஞ்சா கடத்துவார், ஹீரோ வில்லனை கொன்னுட்டு அந்த கஞ்சா கடத்துகிற தொழிலை அவர் செய்வார். அது கிளைமேக்ஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நல்லா சரக்கு அடிப்பார், நல்லா தம் அடிப்பார், நல்லா கஞ்சா அடிப்பார், லவ்ன்ற பேரில் வந்து பொண்ணுங்களை ஈஸியாக உஷார் பண்ணுவார், உடலுறவு வச்சுக்குவார். இப்படி ரொம்ப நெகட்டிவ் தாட் உள்ள படங்கள் தான் நிறைய வந்துட்டுருக்கு. இதோ தனுஷ் சார் கூட ராயன் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருப்பார். ஒரு அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டு, அதில் ஒரு பகை வரும், அந்த பகை வந்து மோதலாக மாறும், இப்படிலாம் ஒரு படம் எடுத்திருப்பார். அது கூட படம் ஃபுல்லாக ரத்தம் தெரிக்கிற மாதிரியான ஒரு கமர்ஷியல் படமாக தான் இருக்கும். தனுஷ் சாரே எடுத்திருக்காரு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழலில் நல்ல சினிமாக்கள், அயோத்தி, பார்க்கிங், டூரிஸ்ட் ஃபேமிலி, இப்படி நிறைய யதார்த்தமான சினிமாக்கள் தமிழ் சினிமாவில் வரணும். ஏன்னா ஒரு சினிமா வந்து உலக அரங்கில் கொண்டாடப்படுவதற்கு யதார்த்த சினிமாக்கள் தான் ரொம்ப முக்கிய அங்கம் வகிக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மாதிரி ஒரு கிராமத்து பின்னணியில் கதையை எழுதி அந்த கதையை படமாக்குகின்ற நடிகர் தனுஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மற்றும் ரொம்ப அழகான டைட்டில் இட்லி கடை. அந்த அந்த டைட்டிலுக்கே வந்து படம் வெற்றி பெறணும் அப்படின்னு நம்மளுடைய ஆழ் மனசில் அப்படி ஒரு எண்ணம் வந்து உருவாகுது. அதனால் இட்லி கடை படத்தை எல்லாரும் பாருங்கள். கதையும் அந்த படத்தோட திரைக்கதை, பொழுதுபோக்கு, உணர்வுபூர்வமாக இருந்தால், எல்லாம் சரியாக இருந்தால், கைகூடி வந்தால் அந்த படம் நிச்சயம் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெறும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்த்துக்கள் தனுஷ் சார். நன்றி.